அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமெயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை ஜனவரி 9 2026 இன்றைய கோல்சாரம். திதி சஷ்டி காலை 7:07 வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் உத்திரம் பிற்பகல் 1:42 வரை, பின்பு அஸ்தம். நாமயோகம் சோபனம் பிற்பகல் 3:47 வரை, பின்பு அதிகண்டம். கரணம் பணிசை காலை 7:07 வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் பிற்பகல் 1:42 வரை, பின்பு அமர்த யோகம். ஆரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:38. சூரிய அஸ்தமனம் மாலை 5:59. ராகு காலம் காலை 11:08 முதல் 12:38 வரை. யமகண்டம் மாலை 3:38 முதல் 5:08 வரை. குளிகை காலம் காலை 8:08 முதல் 9:38 வரை. சிராத்த திதி சப்தமி. சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. லக்கினம் பூராடம் 4, சூரியன் பூராடம் 4, சந்திரன் உத்திரம் 3, செவ்வாய் பூராடம் 4, புதன் பூராடம் 2, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் பூராடம் 4, சனி பூரட்டாதி 4, ராகு சதயம் 4, கேது பூரம் 2, மாந்தி அவிட்டம் 2. இன்றைய கிரக நிலைகள்: லக்கினம் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் தனுசு, மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனம், குரு மிதுனம், கேது சிம்மம், சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.